அனைவருக்கும் வணக்கம். This is Mister Muruganandam from Best Academy, Pattukkottai, Mannargudi மற்றும் அறந்தாங்கி. இது ஒரு மாற்றுத்திறனாளிகள், ஆதரவற்ற விதவைகள், முன்னாள் இராணுவத்தினர்கள், தாய் தந்தை இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கான ஒரு இலவச போட்டித் தேர்வு பயிற்சி மையம். இன்றைய திருக்குறள்: தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய்வருந்த கூலி தரும். கடவுளிடம் கைகூப்பி பல்வேறு வேண்டுதல்களை வைத்தால் கூட நடக்காத பல்வேறு செயல்கள் நம்முடைய உழைப்பினாலும் முயற்சியினாலும் நடைபெறும் என்கிறார் தெய்வப்புலவர். இந்த நல்ல குரலோடு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி டிஆர்பியை பொறுத்தவரை, டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு டிஆர்பியை பொறுத்தவரை ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. அதாவது ஆனுவல் பிளானர் என்று சொல்லக்கூடிய ஆண்டு திட்டத்தை இன்று ரிலீஸ் செய்திருக்கிறது. இது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். டிஎன்பிஎஸ்சி போல டிஆர்பியும் மிகச் சரியாக மிக விரைவாக செயல்பட்டால் இளைஞர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும் என்பது அனைவருடைய கருத்து. இன்று ஆனுவல் பிளானரில் கிட்டத்தட்ட 7535 வேக்கண்டு, 7535. இதில் சம் ஆஃப் வேக்கன்ஸ் வந்து அது வந்து வேலைவாய்ப்பு கிடையாது, அது வந்து ஃபெல்லோஷிப், அதாவது ஸ்காலர்ஷிப் மாதிரியான ஸ்கீமுக்கு உள்ளது. சரிங்களா? அதில் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இது வந்து டென்டேட்டிவ், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இது வந்து டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் தான். சரிங்களா? அதாவது உத்தேசமான ஆனுவல் பிளானர் தான். எல்லாருமே வந்து டென்டேட்டிவ் தான் விடுவாங்க. சரிங்களா? செட்டு, அதாவது ஸ்டேட் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், இது வந்து ஆல்ரெடி மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி மூலமாக நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருச்சு. மார்ச் மாதம், அதாவது இந்த மாதத்துலேயே எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறதா போட்டிருக்காங்க. Associate professor, assistant librarian and assistant director physical education in Anna யூனிவர்சிட்டின்னு சொல்கிறாங்க. ஸோ இது அண்ணா யூனிவர்சிட்டியால் வந்து ஏற்கனவே தேர்வு அறிவிக்கப்பட்டு விட்டது. நோட்டிஃபிகேஷன் 232. சரிங்களா? வேக்கண்ட், அதாவது டோட்டல் வேக்கன்சி. எக்ஸாம் வந்து கமிங் சூன் ஏப்ரல்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமேல தேர்டு வந்து assistant professor law, assistant professor law, assistant professor pre law. இது பாருங்கள், இது ஜனவரி மாதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 132 வேக்கண்ட். சரிங்களா? அப்புறமேல மே மாதம் எக்ஸாம். இது வந்து ஆக்சுவலாக ரிலீஸ் பண்ணால் தான் லேட்டுன்னு சொல்கிறேன், லேட்டுன்னு நினைக்கிறேன். இந்த நோட்டிஃபிகேஷன் ஆக்சுவலாக ஜனவரியே இவங்க ரெடி பண்ணி வச்சுருக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்து assistant professor in arts and science colleges. Already இது வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. 4000 வேக்கன்சிஸ் இருக்குது. ஜூலை மாதம் எக்ஸாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அப்புறமேல ஃபிஃப்த்து பிளேஸில் chief minister's research fellowship CMRF, இதுதான் ஸ்காலர்ஷிப் மாதிரி. சரிங்களா? ஒரு 180 ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து திறன் தேர்வு நடத்தி ஒரு எக்ஸாம் வச்சு அதில் 180 ஸ்டூடெண்ட்ஸு ஸ்காலர் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. சரிங்களா? இது செப்டம்பர் மாதம், ஜூன் நோட்டிஃபிகேஷன் வரப்போது செப்டம்பர் எக்ஸாம் பண்ண போகிறாங்க. அடுத்தது வந்து போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ட்ஸ், பிஜி அசிஸ்டன்ட்ஸ்னு சொல்லுவோம். 11th 12th பாடம் நடத்தக்கூடிய ஆசிரியர்கள். இதை வந்து பெரும்பாலான ஆசிரியர்கள் இப்போ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கடந்த நான் 3-4 வருஷமாக எதிர்பார்த்தாங்க, இப்போ தான் வருது. ஸோ ஆகஸ்ட் மாதம் நோட்டிஃபிகேஷன் 1915 வேக்கன்ட்டு சொல்கிறாங்க. நவம்பரில் எக்ஸாம் வருதுன்னு சொல்கிறாங்க. ஆல்ரெடி லாஸ்ட் இயர் வந்து சிலபஸ்லாம் சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, எல்லாருக்கும் தெரியும். இது 1915ங்கிறது இப்போ 4-5 வருஷமாக, இப்போ கடந்த 4 ஆண்டுகளாக இது தேர்வு நடத்தப்படவில்லை. அதனால் மிக குறைவான ஒரு காலி பணியிடம் தான் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த காலி பணியிடத்தை உயர்த்தணுங்கிறது எல்லாருடைய கோரிக்கையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறமேல பிடி அசிஸ்டண்ட்டு பிஆர்டிஇ, இது வந்து செப்டம்பர் மாதம் நோட்டிஃபிகேஷன் வருது, 1205 வேக்கண்ட்டு. அப்புறமேல டிசம்பர் மாதம் எக்ஸாம்ஸ் அப்படி சொல்கிறாங்க. இதில் ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு பிடி அசிஸ்டண்ட் நியமன தேர்வு வச்சு அதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்குது, பெண்டிங் அப்படிங்கிறது தெரியல. ஸோ பெண்டிங்கில் இருந்துகிட்டு இருக்குது. அடுத்து பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் பிஇஓ, அதாவது வட்டார கல்வி அலுவலர் அப்படி சொல்லுவாங்க. இது நவம்பர் மாதம் நோட்டிஃபிகேஷன், 51 வேக்கண்ட்டு. அப்புறமேல மார்ச் 2026இல் எக்ஸாமினேஷன் வைக்க போகிறாங்க. அது அப்புறமேல Associate professors, assistant professors of university colleges of தமிழ்நாடுன்னு சொல்கிறாங்க. As requested by universities on needs basis அப்படின்றாங்க. அதாவது நீடு பேசிஸ், அவங்களுடைய தேவைக்கு ஏற்ப அதனுடைய வேக்கண்டெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஸோ டோட்டல் வேக்கண்ட்டு 7535 வேக்கண்ட்டு. ஸோ டிஎன்பிஎஸ்சியை போல் இப்போது TRB மிகச்சிறப்பாக செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. இளைஞர்களுக்கு நிறையா வேலைவாய்ப்பை கொடுக்கும். படித்து பல்வேறு தேர்வுகளை எழுதி பல்கலைக்கழகங்களில் பட்டங்களை பெற்று வேலைவாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை ஆசிரியர்களுக்கும் தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வாணைய வாரியம் நம்ம வாழ்க்கையில் ஒளியேற்றி வைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நான் அந்த வீடியோ முடிக்கிறேன். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks to.